வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளின் அழிவை ஆதீனங்கள் மீட்க முடியுமா?
முடியும். கல்பசாதனை, ஜீவசமாதி, மரணமில்லா பெருவாழ்வு போன்ற சித்த மார்க்கத்தை கடைபிடித்து வந்தவர்களே ஆதீன மடாதிபதிகளாகும். ஆனால் இன்றைய காலத்தில் ஆதீனங்களின் வரலாறு, அவர்களின் ஆன்மீக அர்ப்பணிப்பு, சேவைகள் அனைத்தும் மக்கள் மனதில் மறக்கடிக்கப்பட்டுவிட்டது. பண்டைய கால புராதன ஆலயங்கள் இன்றும் நிலைத்து நிற்கிறது என்றால் அதன் பின்னணியில் ஒரு ஆதீனத்தின் உழைப்பு இருக்கும். ஆனால் இன்றைய காலத்தில் சில விஷமிகளால் ஆதீனங்களின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கப்பட்டு வருகிறது. ஆதீனங்களின் ஆரோக்கியத்தை கெடுக்குமளவு மனோரீதியான தொந்தரவுகள் கொடுக்கப்பட்டு அவர்கள் மருத்துவ சிகிச்சை எடுக்குமளவு அவல நிலை உருவாகிவிட்டது. மற்றொரு புறம் சட்ட ரீதியான சிக்கல்கள் அவர்களை சுற்றி வலை போல பின்னப்படுகிறது. பண்டைய காலம் போல் மனித சமுதாயத்துக்கு ஆதீனங்கள் ஆன்மீக சேவையாற்ற தடைகளாக இருக்கும் முட்டுக்கட்டைகளை உடைத்தெறிய பொதுமக்களுக்கும் ஆதீனங்களுக்குமிடையே புரிந்துணர்வையும் குரு சிஷ்ய பக்தி மார்க்கத்தையும் மீட்டு கொண்டு வர வேண்டியது முதல் கட்ட பணியாக உள்ளது. இந்த பணியை தன் கடமையாக ஏற்றுள்ள சூரியனார் கோயில் இளைய சந்நிதானம் மௌனகுரு ஸ்ரீலஸ்ரீ வக்கீல் பிள்ளை குழந்தை ஆனந்த் அவர்கள் தமிழகம் முழுதும் உள்ள ஆதீனங்களை நேரில் சந்தித்து அவர்களை ஒருங்கிணைக்கும் முயற்சியை துவங்கியுள்ளார். தமிழர்களின் கலைகளை மீட்கும் சக்தி ஆதீனங்களின் ஒற்றுமையில்தான் இருக்கிறது என ஆதிசித்தர் குருகுலம் கவுன்சில் சட்ட ஆலோசகர் வக்கீல் பிள்ளை அவர்கள் தெரிவித்தார்.
தற்போது அனைத்து ஆதீன மடங்களையும் ஒன்றிணைக்கணும்னு அடியேனோட விருப்பம்.
ஒரு சிந்தனையும் நல்ல ஒரு ஆலோசனையும். அனைவரும் ஒன்று ஒற்றுமைப்பட்டால் பெரிய பெரிய காரியங்களை மிக எளிமையாக சாதிக்கலாம்.
மரணமில்லா பெருவாழ்வு வாழ்றதுக்கு இந்த ஆதீனங்கள் இனிமே கடைபிடிக்க வேண்டிய விதிகள் என்ன? என்ன செய்யலாம்?
இப்போ இது வந்து சொல்றது, நாம் எல்லாரும் நம்ம ஆரோக்கியத்தை கவனமா பார்க்க வேண்டும். இன்னைக்கு நம்ம பார்க்காம அலையிறோம். சாப்பாடு, உணவு திட்டம், இன்னைக்கு வர்ற உணவுகள் எல்லாமே நம்மள அது பாதிப்பு. அப்போ உணவுகளை நம்ம கவனிக்க வேண்டும். நம்ம அதுக்கு வேண்டி சாதனையும் செய்ய வேண்டும். சாதனை செய்தாதான் எல்லாத்துக்கும் அதோட வெற்றி வருது. ஆனா இது இன்றைய காலத்துல எல்லாருக்கும் பின்ன ஆதீனங்கள் இறங்கி இன்னைக்கு நிறைய அலையிறாங்க.
ஆமா.
அதெல்லாம் ஒரு காரணம் இருக்கு. ஆனா அதை நம்ம கொஞ்சம் உணவை கவனிக்கணும். உணவு இன்னைக்கு அது ஒரு பெரிய பிரச்சனை.
U channel, தமிழர்களின் கலை, கலாச்சாரம், பாரம்பரியத்தை மீட்கும் சேனல்.